அம்மா.
என்னடா Hari?
மா, ஏதோ பேட் ஸ்மெல் வர மாதிரி இல்லை.
ஆமாண்டா Hari, எனக்கும் வருது. எங்க இருந்து வருது? அங்க பாரு, எவ்வளோ குப்பை போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க பாரு.
இங்க வந்து யாரும்மா குப்பை போடுவா?
அங்க பாரு.
விடுமா.
டேய் Hari, எங்க போற?
இருமா. அங்கிள், இந்த இடத்துல ஏன் குப்பை போடுறீங்க?
இங்கே குப்பை போட்டா உனக்கு என்னடா?
அங்கிள், உங்க வீட்டாண்ட குப்பை வண்டி வந்து தானே கார்னர்ல குப்பை தொட்டி வச்சிருக்காங்க தானே, அங்க வந்து போடாம ஏன் இங்க வந்து போடுறீங்க? நடந்து போறவங்களுக்குலாம் ஸ்மெல் அடிக்காது.
நான் மட்டுமாடா போடுறேன்? எல்லாரும் தானே போடுறாங்க.
நான் உங்களை மட்டும் சொல்ல, இங்க குப்பை போட்டவங்க எல்லாரையும் தான் சொல்றேன். உங்க வீட்டாண்ட வந்து குப்பை போட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களும் குப்பைய குப்பை தொட்டியில போடுங்க, இல்லைன்னா குப்பை வண்டியில போடுங்க. இந்த மாதிரி கண்ட இடத்தெல்லாம் போடாதீங்க. நீங்க இருக்க இடத்த நீங்க தான் சுத்தமா வச்சுக்கணும். ஓகே அம்மா. மா, இப்போ அது எனக்கு வேணும். காசு தருவீங்களா தரமாட்டீங்களா?
Hari, இதெல்லாம் ரொம்ப தப்பு Hari.
என்னாச்சு சாய்?
ஏதோ வாங்கணும்னு காசு கேட்குறான். இதெல்லாம் தப்பு, வேணான்னு சொன்னா கேட்க மாட்றான்.
அப்பா தரேன் வா. டெல்லியில் ஒரு பாக்ஸும் ஒரு மூட்டையும் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வை, நான் காசு தரேன்.
பா, வெயிடா இருக்கேப்பா.
உனக்கு காசு வேணும்னா உள்ளே எடுத்துகிட்டு வந்து வை, இல்லை விட்டுரு.
சரிப்பா.
மாமா, அவன் எப்படி தூக்குவான்?
வெயிட் பண்ணி பாரு சாய். இந்தாடா Hari, நீ கேட்ட காசு.
இதை கேட்டப்பவே கொடுத்துருக்கலாம்ல. ஏய், கடைக்கு போகாம உள்ள எங்கடா போற?
போமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின காசை யாராவது செலவு பண்ணுவாங்களா? நான் பத்திரமா உண்டியில போட்டு வச்சுக்கிறேன்.
இப்போ புரியுதா நான் ஏன் அப்படி பண்ணேன்ட்டு? நீ நம்மளே அவன்கிட்ட காசு கொடுத்தாலும் அவன் பத்திரமா தான் சேர்த்து வைப்பான்.
அம்மா அம்மா, எங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸ்போ வச்சுருக்காங்கம்மா, நானும் பார்ட்டிசிபேட் பண்ணுறேம்மா.
ஹே, சூப்பர்ரா Hari.
மா, எனக்கு ப்ராஜெக்ட் செய்ய நீ ஹெல்ப் பண்ணுமா.
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
உங்கள் அம்மாக்கே ஒன்றும் தெரியாது, அவளை போய் ஹெல்ப்பு கூப்பிட்றியா? ப்ராஜெக்ட் செஞ்ச மாதிரி தான்.
கண்டிப்பாக நாங்கள் பண்ணி காட்டுவோம்.